Hi friends welcome to Rakshitha Collections இன்றைக்கி வந்து நிறைய நியூ அரைவல்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷார்ட் செயின் ஸோ இந்த இடத்துல டபுள் சைடு ஸ்டோன் வச்ச மாதிரியான ஷார்ட் செயின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க four fifty rupees plus shipping plain வந்து உங்களுக்கு நான் த்ரீ நைன்ட்டி நைன் வரும் இதே வந்து ஸ்டோன் உள்ள ஐட்டம் வந்து உங்களுக்கு four fifty rupees plus shipping வரும் ஓகேவா ஸோ வேணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க செயினோட லென்த் வந்து எயிட்டீன் இன்ச்சஸ் ஓகேவா so four fifty rupees plus shipping ஒரு சூப்பரான ஏடி ஸ்டோன் பால்ஸ் கொடுத்துருப்பாங்க சைட்லையுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பால்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க நானூற்றி ஐம்பது ரூபா plus shipping cost so length காட்டுறேன் எயிட்டீன் இன்ச்சஸ் கழுத்து ஒட்டி போடுற மாதிரியான ஒரு மாடல் இது four fifty rupees plus shipping ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின் இது வந்து three ninety nine rupees plus shipping வரும் சூப்பரான ஹார்ட் பெண்டன்ட் ஃபார்மிங் பெண்டன்ட் போட்டிருப்போம் த்ரீ லைனில் அந்த பட்டை செயின் மாடலில் கொடுத்துருப்போம் three ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு ஸோ வேணும் அப்படின்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க செயினோட லென்த் வந்து eighteen inches so three ninety nine rupees plus shipping ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் டபுள் ஹார்ட் இருக்க மாதிரி இருக்கும் ஸோ இந்த சைடில் வந்து ஸ்டோன் வச்ச ஹார்ட் ஒன்று இருக்குது பாருங்கள் அதுக்கு கீழே இன்னொரு ஒரு ஹார்ட் ஸோ டபுள்யூ கொக்கி அழகாக போட்டு கொடுத்துருக்கோம் three ninety nine rupees plus shipping ப்ரைஸோட screenshot எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள் ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜிம்கி ஒன்று ஸ்டாக் வந்துருக்கு நல்லா சூப்பராக இருக்குது டூ எயிட்டி ருபீஸ் வரும் அது ஸோ இவ்வளோ பீசஸ் தான் ஸ்டாக் வந்திருக்கு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள் இரநூத்தி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஜிமிக்கி இது two eighty rupees plus shipping வரும் ஸோ இந்த சைடில் ஒர்க் பாருங்கள் ரூபி ஒயிட் காம்பினேஷனில் கீழெல்லாம் உங்களுக்கு பா ஒரு பால்ஸ் கொடுத்துருப்பாங்க drops two eighty rupees plus shipping cost இதோட ரேட்டு ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள் பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் வரும் இரநூத்தி எண்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஜிமிக்கி இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க two eighty rupees plus shipping so next வந்து ஒரு டாலர் செயின் சிம்பிளாக ஒரு லோட்டஸ் பெண்டன்ட் அதுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கேன் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா six fifty rupees plus shipping வரும் அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது இந்த லோட்டஸ் பெண்டன்ட் வந்து ஃபார்மிங்கில் வரும் இந்த செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு புடி செயின் அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது சிம்பிளாக வேணும் டெய்லி யூஸ்க்குன்னா நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணலாம் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸாக இருக்குது அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் six fifty rupees plus shipping twenty four inches இதுலேயே உங்களுக்கு இப்போ தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னா கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும் ஓகேவா ஸோ நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு சூப்பரான செயினுக்கு இந்த மாதிரி ஓம் டாலர் நல்ல பெரிய சைஸ் டாலர் கொடுத்துருக்கேன் six ninety nine rupees plus shipping வரும் இதோட ரேட் ஸோ ஓம் சைஸ் பெண்டன்ட் வந்து ஐம்பொன் டாலராக வரும் அதுக்கு வந்து நல்ல திக்கான செயினாக கொடுத்துருக்கேன் அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் எட்டு புடி செயின் தான் கொடுத்துருக்கேன் இதில் இதில் தேர்ட்டி இன்ச்சஸ் ஸ்டாக் இல்லை ஒன்லி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும்தான் ஓகேவா six ninety nine rupees plus shipping length பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒரு எட்டு புடி லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது ஸோ ரேட் வந்து அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் ஸோ பேக் சைட்லையுமே ஃபுல்லி க்ளோஸ்டு பெண்டனாக வரும் இது. சேம் அதே பெண்டன் தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் வந்து நல்ல பெரிய செயின். இந்த செயினோட ரேட்டே ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். இந்த செயின் ப்ளஸ் இந்த டாலர் வந்து உங்களுக்கு எயிட் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். இந்த செயின் வந்து பத்து புடி செயின் கொடுத்துருக்கேன். லோட்டஸ் செயின் சொல்லுவோம். இந்த செயின் பத்து புடி செயின் கொடுத்துருக்கேன். பேக் சைட் சேம் க்ளோஸ்டு உங்களுக்கு ஓம் டாலர் வரும். செயின் வந்து பத்து புடி, நல்ல திக்கான செயின், நல்ல ப்ராடாக வேணும், கனமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். செயின் வந்து மைக்ரோ பிளேட்டில் வருது, டாலர் ஐம்பொனில் வருது. எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Eight ninety nine rupees plus shipping. So next வந்து ஒரு டாலர் செயின். ஸோ லக்ஷ்மி அம்மனில் உங்களுக்கு கிரீடம் வச்ச மாதிரியான ஒரு டாலர் செயின். இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டாக வரும். அறுநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப கம்மி ரேட்டில் வருது. Six ninety nine rupees plus shipping. இந்த மாதிரி டாலர் வித் செயின் எல்லாமே உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான் வரும். ஸோ இந்த டைம் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். Six ninety nine rupees plus shipping. செயினோட length வந்து எட்டு புடி chain, twenty four inches. Back சைடுமே ஃபுல்லி க்ளோஸில் வருது. ஐம்பொன் dollar plus chain, six ninety nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மன் உருவமே நல்லா தெரிகிற மாதிரி இருக்கும். நல்ல பார்வையாக வேணும், ஓகே இருக்கும். ஓகேவா? Six ninety nine rupees plus shipping. So next பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங்கில் stud, two ninety nine rupees plus shipping இதோட ரேட்டு. லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி நிறைய பேர் காம்போ வாங்கியிருப்பீங்க. லக்ஷ்மி அம்மன் காம்போ செட் வாங்கியிருப்பீங்க. ஸோ அதுலேயே வந்து இயரிங் கூட வந்திருக்கு. லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி ஃபார்மிங் ஸ்டட்டு, பேக் சைடில் திருகாணி பேட்டர்னில் வரும். ஃபார்மிங்கில் வருது. Two ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ ரெகுலர் சைஸ் தான். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஒரு டென் பேர்ஸ் அந்த மாதிரிலாம் ஸ்டாக் வந்திருக்கு. பதிமூணு பேர் ஸ்டாக் வந்திருக்கு. ஓகேவா? Two ninety nine rupees plus shipping cost. So next வந்து ஒரு ஜென்ஸ் செயின். அந்த செயின் மாடலுக்கு நான் ஒரு குட்டியாக ஹார்ட் டாலர் கொடுத்துருக்கேன். நல்லா ஷைனிங்காக இருக்க ஹார்ட்டு. முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இது வந்து செயின் வந்து ஜென்ஸ் ஷார்ட் செயின் மாடலில் வரும். முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஷார்ட் செயின் குட்டியாக ஷைனிங்காக இருக்க அந்த ஹார்ட் நான் கொடுத்துருக்கேன். முந்நூற்றி ஐம்பது ரூபா plus shipping cost. Short chain eighteen இன்ச்சஸில் வருது. ஓகேவா? Three fifty rupees plus shipping. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இந்த லோட்டஸ் செயின். இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் வருது. அறநூற்றொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு. லோட்டஸ் ஃபுல்லாகவே கீழே ட்ராப்ஸ் வச்சு பண்ணியிருப்பாங்க work. So twenty four inches box chain கொடுத்துருக்கேன். ஸோ இந்த செயின் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping. Twenty four inches நான் செயின் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இதிலலாம் தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னா கூட நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதில் போட்டிருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லி க்ளோஸ்டு தான். ஓகேவா? ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்னில் வருது. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக வருது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பீகாக்கில் ஒரு சூப்பரான ஸ்டட்டு. ஒன் எயிட்டி ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டட் இது. ஸோ இந்த மாதிரி ஒரு பீகாக் ஸ்டட் இது. One seventy one eighty rupees plus shipping. So ready ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. ஃபார்மிங் ஸ்டட்டாக வரும்.
ஸோ கோல்டு பேட்டர்ன் மாதிரியே இருக்கும் பாருங்கள். கோல்டில் கூட நிறைய பேர் இது மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ கோல்டு டிசைன் அப்படியே காப்பி பண்ணி பண்ண மாதிரி இருக்குது. நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க சேம் அதே நம்பர் தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குட்டியாக ஒரு டாலர் ப்ளஸ் செயின் முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதோட rate three fifty rupees plus shipping. Daily யூஸ்க்கு நீங்கள் போடணுன்னா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். சின்னதாக டாலர். ஸோ முந்நூற்றம்பது ரூபா plus shipping. So box chain மாடலில் கொடுத்துருக்கேன். Three fifty rupees plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். செயினோட லென்த் வந்து eighteen inches short chain. So eighteen inches three fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங் டாலர் செயின் அறுநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு செயினோட ரேட்டு ஒரு டாலர் ப்ளஸ் செயின். ஸோ செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன் இது. ரெண்டுமே ஒரே மாதிரி செயின் போட்டிருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஒரே இதாக வச்சு காட்டியிருக்கேன். அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டில் எது வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லைனா இப்படி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Six fifty rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ இதுவுமே அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Six fifty rupees plus shipping. So next வந்து இந்த நெக்லஸ் எண்ணூற்றி ஐம்பது ரூபா plus shipping. Forming necklace stock வந்துருச்சு மறுபடியும். Eight fifty rupees plus shipping. மாங்காயில் மட்டும் உங்களுக்கு டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸோட ரேட்டு தான் எண்ணூற்றி ஐம்பது ரூபா plus shipping. Eight fifty rupees plus shipping வருது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது. எல்லாராலையும் காம்போ வாங்க முடியாது. ஸோ நீங்கள் நெக்லஸ் மட்டும் கூட வாங்கணும்னா கூட வாங்கிக்கலாம். ஸோ டிசைன்ஸ் நிறைய இருக்குது இதில். ஸோ நெக்ஸ்ட் அதிலே டூ லைன் இது. இது eight ninety nine rupees plus shipping வரும். அதே பேட்டர்னா இந்த லைன் பார்த்தீங்கன்னா டூ லைனாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது சிங்கிள் லைன், இது வந்து two line. Eight ninety nine rupees plus shipping. One gram gold ஃபார்மிங்கில் necklace போட பிடிக்கின்றவங்க இதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Eight ninety nine rupees plus shipping. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த ஜிமிக்கி. இது வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். பட் டிசைன் ரொம்ப யூனிக்கான டிசைனாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கேரளா பேட்டர்னில் வரும். Three fifty rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஷிப்பிங் தமிழ்நாடு அறுபது, other state hundred. So next ஒரு கேரளா பேட்டர்னில் ஒரு சூப்பரான ஸ்டட் இது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது இதோட rate. Three ninety nine rupees plus shipping. இதுவுமே ரொம்ப சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் தான். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Three ninety nine rupees plus shipping cost. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஸ்டட்டு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட rate one fifty rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது பீகாக் டிசைனில் ஒரு சூப்பரான ஸ்டட் இது நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஜிமிக்கி ஃபார்மிங் ஜிமிக்கி இது நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் one eighty rupees plus shipping ஃபார்மிங்கில் வருது J type forming collection one eighty plus shipping வரும் ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோட எண்டுக்கு வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் So thank you friends thanks for watching keep supporting thank you so much.